தந்தை கர்மவீரர் காமராஜர் அவரோட பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள். இன்றைக்கி நாங்கள் நியூஸ் பேப்பர் கட்டிங்லேயே இந்த காமராஜரை நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். எங்கள் பள்ளியில் காமராஜர் விழா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக காமராஜரை அலங்கரிக்கிற விதமாக ரோஸ் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது செய்ய தெரியாது, என்னோட நண்பர்கள் தான் செஞ்சாங்க. அதில் வந்து ஒருத்தவங்க செய்கிறது தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி எடுத்தேன். இந்த மாதிரி நம்ம வேர்ட்டிக்கல் சைஸில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, கலர் பேப்பர்ஸும் எடுத்துக்கலாம். இவங்க இன்றைக்கி ரிப்பனில் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அடியிலேருந்து ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி கொண்டு வரும்போதே அது அழகான ரோஸ் ஷேப்பில் வந்துடுது. இது நம்ம ஸ்டார்டிங்கில் ஃபோல்ட் பண்ணும்போதே அது வந்து காம்பு மாதிரி அந்த இது வந்துடுது. அதுலேயே நம்ம சுற்றி சுற்றி வந்து பின் வச்சு நம்ம அதை குத்திடணும். அதுக்கப்புறம் அந்த ஷேப் வந்து ரொம்பவே அழகாக வந்துடுது. இதில் நிறையா கலர்ஸில் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இது ஆல்ரெடி வந்து நாங்கள் பேப்பரில் ரெடி பண்ணி வச்ச ரோசஸ் தான். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா இந்த ரோசஸ் எல்லாத்தையுமே நாங்கள் காமராஜர் ஃபோட்டோவை சுற்றி அழகாக அலங்கரிச்சிருந்தோம். இது வந்து நியூஸ் பேப்பர் கட்டிங் தான். கலர் பேப்பர்ஸ் கீழே பண்ணியிருக்கோம், மேலே ஃபுல்லாக நியூஸ் பேப்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.